அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பரிந்துரை பாலங்கள் என்ற நூல். இதனுடைய ஆசிரியர் சிவசங்கரி. இது 1984இல் வெளியான சிறந்த நாவலுக்காக கஸ்தூரி சீனிவாசன் விருதை பெற்றது. முதல் பதிப்பு பார்த்திங்கன்னா செப்டம்பர் 1983, 10ஆம் பதிப்பு பிப்ரவரி 2006, 14ஆம் பதிப்பு நவம்பர் 2012, 15ஆம் பதிப்பு டிசம்பர் 2014. இந்த நூல் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. கதையாக படிக்கணும் அப்படின்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த நூலுடைய அமைப்பை சொல்லிடுறேன் நான். இது எப்படின்னா 3 கதை இருக்குது உள்ளார. அதனுடைய தலைப்பு பார்த்திங்கன்னா முதல் கதையோட தலைப்பு 1907லேருந்து 1931. ரெண்டாவது கதையோட தலைப்பு பார்த்திங்கன்னா 1940லேருந்து 1964. மூணாவது கதை 1965லேருந்து 1985. இப்படி தான் ஒரு ஒரு கதைக்கும் அவங்க டைட்டில் கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு கதையும் பார்த்திங்கன்னா 11 சாப்டர் இருக்குது. மூணாவது கதை மட்டும் 12 சாப்டர் இருக்குது. பாலங்கள் இல்லையா, அப்படியே கோத்து கோத்து போகிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு கதை, அது 2 சாப்டர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ரெண்டாவது கதைக்கு 2 சாப்டரு, அப்புறம் மூணாவது கதைக்கு 2 சாப்டரு. அதுக்கடுத்து மொத கதைக்கு மூணாவது சாப்டரு, அதே மாதிரி தொடர்ந்து. அதுக்கடுத்து மொத கதைக்கு 4 5 4 5 4 5, அப்புறம் 6 7 8, அதுக்கடுத்து ரெண்டாவது கதைக்கும் 6 7 8, மூணாவது கதைக்கும் 6. இதை மாதிரி பாலங்கள்ன்றதுனால கோத்து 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 அப்படியே நீண்டுக்கிட்டே போகுது. கதையை வந்துட்டு நீங்கள் அப்படியே சுவாரஸ்யமாக படிச்சுட்டே போனீங்கன்னா ஒரு ஒரு கதையில் இருக்கிற அவங்க சொல்கிற கருத்து பார்த்திங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. அதை விட கொடுமை என்னென்னா, கதையாக படித்து சுவாரஸ்யமாக படிச்சுட்டு நம்ம ரசிச்சுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்லி எழுதியிருக்காங்க. அதை கேட்குறப்ப தாங்க ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பெண்கள் எவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்லாம் இருந்திருக்காங்க, எவ்வளோ ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுலையும் ஒரு ஒரு கதையிலையும் சொல்லியிருக்காங்க. இதில் 3 தலைமுறையை சொல்லியிருக்காங்க. அம்மா, பொண்ணு, மாமியார், அம்மா, பொண்ணு, மருமகள், இதை மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு கேப்பு, அவங்க 3 கதையாக சொல்லி போயிருக்காங்க. ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. நிறையா பாட்டு, சொலவடைகள் அதுவும் இருக்குது. சுவாரஸ்யமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த புக்கை படிக்கலாம். நன்றி.